Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா புளி கரைக்காமல் தக்காளியை வந்து பார்த்தீங்கன்னா பிசையாமல் டக்குன்னு பத்தே நிமிஷத்துக்குள்ளே இந்த ரசத்தை பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்ஸி ஜாரில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு வரமிளகா. இப்போ இதை பார்த்திங்கன்னா ஒரு டைம் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் அளவுக்கு லெமன் லெமன் நல்லா பெரிய சைஸாக இருக்கும்ல, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் புளி எடுத்திருக்கேன். அதை பார்த்திங்கன்னா சீட்லெஸ் இல்லாத புளியாக எடுத்திருக்கேன். அது இல்லாமல் ஒரு டைம் நான் வாஷ் பண்ணி தான் போட்டிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் மூணு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி பழமாக ரெண்டு எண்ணெய் சேர்த்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா பதினஞ்சு பல் பூண்டு. பூண்டு பார்த்திங்கன்னா தோல் நீக்காமல் அப்படியே முழுசாக தான் சேர்த்துறேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்திருக்கேன். இப்போ இதை பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கலாம். குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாய் சுடாமல் இதை பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ரசத்துக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா ஆயில் கம்மியாக தான் இருக்கணும். எண்ணெய் சுடாமல் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் கடுகு மட்டும் சேர்த்திருக்கேன். கடுகு பொரியும் போது கொஞ்சம் இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது சேர்த்திடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இதை வதங்கும் போதே பார்த்திங்கன்னா இது கூட நான் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு வரமிளகா. இப்போ இதை நம்ம பார்த்தீங்கன்னா பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே பாருங்கள், லைட்டாக வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ரசத்துக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தான் இன்றைக்கி சேர்த்திருக்கேன். கல்லுப்பு சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது லோ ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னா rasam பார்த்தீங்கன்னா ஒரு நுர வரட்டும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வைப்போம். மல்லித்தூள் சேர்த்தும் போது உங்களுக்கு rasam பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு மேலே ஆனாலும் பார்த்தீங்கன்னா கெடாமல் அப்படியே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா பொடியாக நடக்கிற நான் மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளியோ புளியோ எதுவுமே கரைக்காமல் டக்குன்னு இந்த ரசத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுட்டோம். இது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இந்த தக்காளிலாம் போடும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வச்சுருவாங்க. இப்போ இது எல்லாமே நம்ம அரைச்சி சேர்த்தும் போது அப்படியே சாதத்தோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அரைச்சி விட்டு ரசத்தை நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.